அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் ஐம்பத்தி ஐந்து, பாடல் ஐம்பத்தி மூணு. வெகுளாமையினுடைய மூணாவது பாடல் இது. உற்றதற்கு எல்லாம் உரம் செய்ய வேண்டுமோ? கற்று அறிந்தார் தம்மை வெகுளாமை காப்பு அம்மை காப்பு அமையும். நெல் செய்ய புல் தேய்ந்தார் போல நெடும் பகை தற்செய்ய தானே கெடும். நெல் பயிரை பாதுகாத்து நாம் அதற்கு உரமிட்டு நன்றாக வளர்த்தால் அங்கு இருக்கக்கூடிய களைகள் தானாகவே அழிவது போல, ஒருவன் மீது தீரா பகை கொண்டு ஒருவன் இருந்தால் அந்த பகை அவனையே அழித்து விடும். எனவே கற்றறிந்த நல்லவர்கள் தங்களுக்கு ஏற்படுகிற தீமைக்கெல்லாம் கவலைப்படாமல் தன்னை சினத்திலிருந்து காத்து கொள்வார்கள். கற்றறிந்தவர்கள் கோபப்படாமல் இருப்பதே எல்லா தீமைகளிலிருந்தும் அவர்களை விலக்கிக் கொள்வதற்கான முயற்சியாக இருக்கும். எனவே கற்றறிந்தவர்கள் கோபப்படக்கூடாது என்று சொல்லுகிற பாடல். நெல் பயிரோடு இருக்கக்கூடிய களையை நெல் பயிர் நன்றாக வளர்வித்தால் அந்த களைகள் தானாக அழிந்து போவது போல, தீரா பகை கொண்டு ஒருவன் வாழ்வானாகின் அந்த பகையே அவனை அழித்துவிடும் என்று சொல்லுகிறார். மேலும் கற்றறிந்தவர்கள் கோபம் கொள்ளாமல் இருக்க வேண்டும். கோபப்படாமல் இருப்பதே அவர்களுக்கு சிறந்த காப்பு. அதற்கென்று தனியாக வேறு எதையும் அவர்கள் மேற்கொள்ள வேண்டாம். அவர்களை காப்பதற்கு சினம் இல்லாமல் இருப்பதே சிறந்ததாக இருக்கும் என்று சொன்ன பாடலை பார்த்தோம். மீண்டும் ஒருமுறை பாடலை பார்ப்போம். உற்றதற்கு எல்லாம் உரம் செய்ய வேண்டுமோ? கற்று அறிந்தார் தம்மை வெகுளாமை காப்பு அமையும். நெல் செய்ய புல் தேய்ந்தார் போல நெடும்பகை தற்செய்ய தானே கெடும். நன்றி, வணக்கம்.